வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்துருக்கு. ஒரு சென்ட்டோட விலை வந்து 50,000 மட்டும்தாங்க. 2.25 சென்ட்லேருந்து சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வழியில் எல்லாமே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே வீடியோவில் மூணு விதமான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ஒரே வீடியோவில் மூணு ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்க்கலாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து 50,000, 70,000 ஒரு சென்ட்டு. இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்து 50,000ங்க. மொத்தம் வந்து மூணு ப்ராப்பர்ட்டி வந்து இன்றைக்கி நம்ம ஒரே வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழியை தான் பார்த்துருக்கோம். எங்கேருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா, போத்தனூர் பக்கம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் போத்தனூர் பக்கம் இருக்க செட்டிப்பாளையம்லேருந்து பணப்பட்டியிலேருந்து 2 கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி போகிற வழி எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க. வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் தனித்தனியாக Location map கொடுத்துருப்பேன். நீங்கள் எப்போ வேணாலும் போய் விசிட் பண்ணி சைட்டை வந்து பார்க்கலாம். வீட்டு மனைங்க, ஒவ்வொரு பிளாட்டுமே வந்து வீட்டு மனைகள் தான். 2.25 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு சைட் ஒன்று 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, அந்த அளவில் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சென்டோட ரேட்டு 50,000 உள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வந்து செட்டிப்பாளையத்துலேருந்து எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, வடசித்தூர் போகிற வழியில் போகணும். போத்தூர் செட்டிப்பாளையத்துலேருந்து 8.5 கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகலாம். 8.5 கிலோமீட்டர் வருங்க போத்தனூர் செட்டிப்பாளையத்துலேருந்து. வடசித்தூர் வில்லேஜில் தான் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து கிணத்துக்கடவுல கிரையம் பண்ண வேண்டியது வருங்க. ஒரு சைட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 2.3 சென்ட், 2.5 சென்ட்டு கம்மி, 2.25 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 1000 ஸ்கொயர் ஃபீட்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சைட்டு. dimension பார்த்தீங்கன்னா 25க்கு 40ங்க. ஃப்ரண்டேஜ் வந்து 20 அடி, 25 அடி, உள்ளுக்குள்ளே லென்த் வந்து 40 அடிங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டோட சைட்டோட அளவு. சைட்டுக்கு மேலே ரோடு வந்து 23 அடி ரோடு. இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டிலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் ஆகும். ஒரு 4 வருஷம் 3 வருஷம் கழித்து வீடு கட்டுறவங்களுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வடசித்தூர் ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது ரோடு வந்து ரெண்டாக பிரியும். ரைட்டில் போனீங்கன்னா செட்டியூர்லேருந்து வடசித்தூர் வரும்போது ரோடு வந்து ரெண்டாக பிரியும். ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா வடசித்தூர் போயிடும். வடசித்தூருக்கு 4.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே லெஃப்ட்டு கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ரீச் ஆகலாம்.
பணப்பட்டி ஊர் ஜங்ஷன்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். இந்த சைட்லேருந்து அப்படியே போனீங்கன்னா மெட்டுவாவி ஊர் வந்துடும். பணப்பட்டிக்கும் மெட்டுவாவிக்கும் ரெண்டுத்துக்கும் சென்டரான ஒரு பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்துருக்க ப்ராப்பர்ட்டி 50,000, செகண்ட் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு சென்ட் வந்து 70,000, அது 2.25 சென்ட்டு தான். மூணாவது பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து 11 சென்ட்டுங்க. அதோட ரேட்டும் ஒரு சென்ட் 50,000 தான். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமே வந்து கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். First property, second property, third property மூணு ப்ராப்பர்ட்டிக்கும் தனித்தனியாக Location map வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பணப்பட்டி ஊர் ரீச் ஆகிட்டோங்க. ஊருக்குள்ளே வந்து டுவர்ட்ஸ் வந்து சவுத் சைடில் கட் பண்ணணும், தெற்கு பக்கமாக கட் பண்ணி வரணும். பணப்பட்டி டு மெட்டுவாவி ரோட்டில் கட் பண்ணி வரணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து 3 சைட்டில் 2 சைட்டுக்கு வந்து கிணத்துக்கடவில் பண்ண வேண்டியது வரும். ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும் நேமத்தில் கரையை பண்ண வேண்டியது வரும். இந்த ரேட்டுக்கு கோயம்புத்தூரில் சைட்டுகள் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சேனல் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக மட்டும்தான் போடுறது. இந்த மாதிரி வீடியோஸ் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அன்னன்னைக்கு போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். இப்போ நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிட்டோங்க. பணப்பட்டியிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வந்தோடனே ரைட் சைடில் கட் பண்ணி வரணும். தற்சமயத்துக்கு இது வந்து மண் ரோடு தான், 30 அடி ரோடுங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடுகள் நிறையா இருக்குது. 1 2 வீடு ஆகிட்டு இருக்குங்க. இப்போ தான் இன்னும் 2-3 வருஷங்கும் போது 10-15 வீடு ஆயிரும். தைரியமாக நம்மளும் வந்து ஒரு பில்டிங் கட்டி குடியிருக்கிறதுக்கு ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டி தான். லேஅவுட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது. தார் ரோடு வந்து பாதி தூரத்துக்கு சேங்ஷன் ஆகிருக்காது சொல்லாங்க. அது எப்படியும் இன்னும் 6 மாதத்துக்குள்ளே தார் ரோடு வந்து பாதி அளவுக்கு வந்துடும். இப்போ நம்ம மெயின்லேருந்து உள்ளே அந்த ரோடு இப்போ புதுசாக போட்ட ரோடு தாங்க தார் ரோடு. இந்த சைட் நம்பர் வந்து 106, தெற்கு பார்த்த சைட்டுங்க. 25 அடி ஃப்ரண்டேஜ், 40 அடி உள்ள நீளம். இது வந்து கொஞ்சம் உள்ளே போகணும். 106 நம்பர் சைட்டுங்கிறது கொஞ்சம் உள்ளே போகணும். ஃபஸ்ட்டு வந்து 625 637 பார்த்தோம். அந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு இதே லேஅவுட்டில் தான் 70,000 அந்த சைட்டோட ரேட்டு ஒரு சென்ட்டு. அதுவும் 1000 1000 ஸ்கொயர் ஃபீட் தான். Joint site, double side road போகிற சைட்டுங்க. தெற்கு பக்கம் ரோடு, வடக்கு பக்கம் ரோடு. அந்த சைட் நம்பர் வந்து 625, 637, மொத்தம் 2 சைட்டுங்க. அது தனியாக வந்து இந்த 50 ரூபாய்க்கு போட்டிருந்த பிளாட் வந்து ஒரே ஒரு பிளாட் மட்டும் தனியாக தராங்க. அது இதுலேருந்து கொஞ்சம் உள்ளே போக வேண்டியது வரும். அந்த சைட் நம்பர் வந்து 106, South facing site.
இப்போ நம்ம அடுத்ததாக இந்த சேனலில் ரொம்ப ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி 70,000 மேலே வரைக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சேல் பண்ணியிருக்கோம். இது வந்து மிக மிக அர்ஜென்ட் சேலுங்கிறனால இந்த 11 சென்ட் வந்து ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 50,000 ரூபா லாஸ்ட் ஃபைனல் ப்ரைஸுங்க. ஒரே ப்ரைஸ் தான். இந்த வீடியோ லாஸ்ட்டில் அந்த ப்ராப்பர்ட்டியும் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் பார்க்குறீங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோம்னா kinathukadavu வந்து வரக்கு வழி சொல்கிற பாருங்க. kinathukadavu vadasithur வந்து, vadasithurலேருந்து மெட்டுவாய் ரோட்டில் கட் பண்ணி வந்து, மெட்டுவாயிலேருந்து மெட்டுவாய் ஊருக்குள்ளே four corner junction panchayat office, VO office, post ஆஃபீஸை ஒட்டி உள்ளே போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா கரெக்டாக தாசநாயக்கம்பாளையம் போகிற வழி இருக்கும். அங்கே தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோடுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து negamam பொள்ளாச்சி kaatampatti போகிற ரோடு. அந்த 4 வே ட்ராக் இப்போ புதுசாக ஆகிட்டு இருக்க 90% ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுங்க. இப்போ புதுசாக ஆகிட்டு இருக்க 4 வே ட்ராக்லேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டரில் இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். வடசித்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 5.5 கிலோமீட்ரு. kinathukadavu வந்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வருங்க. வடசித்தூர்லேருந்து கரெக்டாக 5.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராடக்ட் ரீச் ஆகிடலாம். பல்லடம் பொள்ளாச்சி ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டருங்க. ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலைக்காக இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. சைட்டில் கூட ஃபென்சிங் ஒர்க்கெல்லாம் முயற்சிகள் பண்ணி ஃபண்டு ப்ராப்ளம்லாம் விட்டுட்டாங்க. நீங்கள் கம்பி வேலி மட்டும், கம்பி வேலிக்கு ஃபென்சிங் கல்லெல்லாம் நட்டியிருக்காங்க. சுற்றிலும் இன்னும் வேலி மட்டும் போடாமல் வச்சுருக்காங்க. செம ஒர்த்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. 11 சென்ட்டுங்க. ஃப்ரண்டேஜ் அகலம் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் அகலம் வந்து 55 அடி பக்கம் வரும். உள்ள லென்த் வந்து 87 அடி வரும். நல்ல ஸ்கொயராக பாக்ஸ் மாதிரி இருக்கும். கிராஸ் எதுவும் கிடையாதுங்க. நமக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு எப்படி போகிறது சொல்ல கரெக்டாக வந்து kinathukadavu வர மாதிரி இருந்தீங்கன்னா வடசித்தூர் வந்து, வடசித்தூர்லேருந்து மெட்டுவாய் வந்து, மெட்டுவாயிலேருந்து தாசநாயக்கம்பாளையம் போகிற இடத்துல ரைட் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். அடையாளத்துக்கு லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் இருக்குங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் 2 பில்லர் மட்டும் போட்டுருவாங்க. அந்த கட்டில் உள்ள வந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். இதுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஃபார்ம் சைட்ஸ் தாங்க. எல்லாமே 10 சென்ட் 20 சென்ட்டாக வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து புதுசாக போட்டு இந்த எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே வந்து நான் போகிற ப்ராப்பர்ட்டிஸெல்லாம் புதுசாக போட்டு சேல் பண்ணக்கூடிய லேஅவுட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி கிடையாது.
ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்க இன்றைக்கி வந்து ஒரு அவசர தேவைக்காக விற்கக்கூடிய பிளாட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தது. ஃபஸ்ட்டு பார்த்தது 50,000, ரெண்டாவது பார்த்தது 70,000, மூணாவது பார்த்த பிளாட் வந்து இப்போ நான் பார்க்க போகிற பிளாட் வந்து அதுவும் 50,000 தாங்க. இதே மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறைய வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு பார்க்கணும் வரணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் உடனடியாக நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வராதுங்க. கூட நோட்டிஃபிகேஷன் பட்டன் இருக்கும், பெல் மாதிரி ஒரு பட்டனு, அதில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு இமீடியட்டாக வரும், நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ நம்ம லேஅவுட் ரீச் பண்ணிட்டோங்க. 3 ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷனும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிருக்கேன். மூணாவது ப்ராப்பர்ட்டி பாருங்கள், கல்லெல்லாம் போட்டாங்க ஃபென்சிங் போடுறதுக்காக. சைட் நம்பர் வந்து 208ங்க. இந்த லேஅவுட் பேர் மெட்டுவாய் கருடா ஃபார்ம் சைட்ஸுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெகமத்தில் கிளைம் பண்ண வேண்டி வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வேறு டீட்டெயில்ஸ் என்ன கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.